நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. காலையில் நம்ம எழுந்ததும் என்னென்னத்தை பார்த்தா அந்த நாள் இனிய நாளாக இருக்குங்க எங்களை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பொதுவாக என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கிவிட்டு மறுநாள் காலையில் எழுவது அவனுக்கு மறுபிறவி போல தான். தூங்குறவர் திருப்பி காலையில் எழுந்திருப்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மறுபிறவி போல தான். அப்படிப்பட்ட மனிதன் அன்றைய நாளை சிறப்பாகவும் ஒரு மனமகிழ்ச்சியுடன் எதிர்கொள்ள நம் காலையில் என்னென்னத்தை பார்த்தோம்னா அன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். எழுந்திரிச்சோடனே நமது உள்ளங்கையை பார்க்கலாம். தாராளமாக உள்ளங்கையை பார்க்கலாம். அதே மாதிரி தாமரை மலர், தாமரைப்பூ, தாமரை மலர் இருந்தால் பார்க்கலாம். நம்மளுடைய அதாவது கணவனாக இருந்தால் மனைவி முகத்தை, மனைவியாக இருந்தால் கணவன் முகத்தை பார்க்கலாம். நம்மளுடைய குழந்தைகள் முகத்தை பார்க்கலாம். தாமரை மலரை தான் பார்க்கலாம். பசுவும் கன்றும் பார்க்கலாம். கடல், இயற்கை காட்சிகள், சந்தனம் இதெல்லாம் பார்க்கலாம். பூக்கள், பூச்செடிகள் பார்க்கலாம். வயல், இயற்கை காட்சிகளை பார்க்கலாம். தெய்வ படங்கள், சிவலிங்கம், ராஜகோபுரம் இதெல்லாம் பார்க்கலாம். எதெல்லாம் மனதுக்கு மகிழ்ச்சியை தருகிறதோ, எதெல்லாம் உங்களுக்கு மனதுக்கு நிம்மதியையும் மன மகிழ்ச்சியும் தருதோ அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமாகவும், இது பணத்தை பார்க்கலாம். அன்றைய நாள் வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.